தெலுங்கை தாய்மொழியாக கொண்டவர்கள், மலையாளத்தை தாய்மொழியாக கொண்டவர்கள் யாருக்கும் இங்க ஓட்டுரிமை கிடையாதுன்னு. அவன் இந்த மாநிலத்தினுடைய கட்டமைப்புக்கும் பொருளாதாரத்திற்கும் உள்கட்டமைப்பை மேம்படுத்துறதுக்கும் அவன் உழைப்ப வேணும் அவனுக்கு. ஆனால் அவன் ஓட்டு போடக்கூடாது அவனுக்கு. இங்கே இருக்கக்கூடிய தமிழ் பேச தெரிஞ்ச தமிழை தாய்மொழியாக கொண்டவர்களுக்கு மட்டும்தான் தமிழ்நாட்டில் ஓட்டுரிமை கொடுக்கணும்னு எடுங்க, பிரச்சனை எடுங்க. அடைந்தால் திராவிட நாடு, அடையாவிட்டால் சுடுகாடுன்னவெல்லாம் எங்கே போயிட்டான்? அந்த கட்சி வாரிசுகள்லாம் எங்கே போயிட்டான்? சுடுகாட்டுக்கு போங்கடா, உங்களுக்கு அங்கே தான் இடம் இருக்குது. அவன் வாழ்வாதாரம் மட்டும் வேணும், அவன் சம்பளம் கொடுப்ப, அவன்கிட்ட வேலை வாங்குவேன், அவன்கிட்ட விவசாய வேலைகள் வாங்குவான், அவன்கிட்ட ஹோட்டலில் வேலை செய்வான், அவன் கன்ஸ்ட்ரக்ஷனில் வேலை செய்வான், எல்லா ரோடு போடுவான், பில்டிங் கட்டுவான், விவசாய வேலை செய்வான். அவனுக்கு ஓட்டுரிமை கிடையாதுன்னு நீ சொல்றதுக்கு நீ யாரு? எப்படி சொல்லலாம்?
எல்லா வேலையும் பண்றாங்கன்னா முதல்வர் ஆக்கிடலாமா சார்?
ஏ ஆக்கு அவனுக்கு ஒருத்தன் வந்து முதலமைச்சர் வேட்பாளர் ஜெயிச்சு வரட்டும், அந்த வாய்ப்பு இருந்தால் வரட்டுமே.
நல்ல கதையா இருக்கே சார்.
இவர் வந்து இந்த முதலமைச்சர் மு க ஸ்டாலினுடைய பரம்பரை அது. அவங்களை மூதாதையர் எங்க இருக்காங்க? முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பதவியேற்று விழானுக்கு ஓங்கோலுங்கிற கிராமத்தில் ஆந்திராவில் இவருக்கு போட்டோ வச்சு பேனர் வச்சு கொண்டாடினா இல்லையா? ஒரு தெலுங்குக்காரன் நம்மளை ஆள்றான், ஒரு பீகார்காரன் ஆளக்கூடாதா?
சார் இப்ப தமிழன் சீமானுக்கு வேணா முதலமைச்சர் ஆக்கிடலாமா சார்? அவருக்கு ஓட்டு போட சொல்லலாமா?
யாரு மக்கள் ஏத்துக்கிறானோ அவனை ஏத்துக்கிட்டு அவன் முதலமைச்சராக போறாமா? கே என் நேரு போன்ற தெலுங்கு பேசுபவர்கள் இங்கே அமைச்சராக இருப்பது சரி என்றால், தெலுங்கை தாய்மொழியாக கொண்ட ஒரு sekar babu அறநிலையத்துறை அமைச்சராக இங்கு இருப்பது சரி என்றால், ஏன் பீகார்காரன் மத்திய பிரதேசக்காரன் இங்க ஓட்டராக இருக்கக்கூடாதுன்னு நான் கேட்கிறேன்.
News T N நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட நடிகர் ரவி அவர்கள் தான் இணைஞ்சிருக்காங்க. அவங்க கூட தான் பேச போறோம். வணக்கம் சார், எப்படி சார் இருக்கீங்க?
வணக்கம்மா. நல்லா இருக்கம்மா.
சார் இப்போ வந்து தமிழகத்துல வட மாநிலவர்கள் வந்து அதிகமாயிட்டாங்க, அவங்கள வாக்காளர் பட்டியலில் சேர்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பல அரசியல் கட்சிகள் வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்களா சார், இதை நீங்க எப்படி பாக்குறீங்க
வட இந்தியாவிலேருந்து இங்கே லேபர்ஸ் வராங்க. அவங்க இங்கே கட்டுமான பணியில், விவசாயத்துறையில், ஹோட்டல்ஸில் வேலை செய்கிறாங்க. அவங்களால தமிழ்நாட்டினுடைய உள்கட்டமைப்பு வசதி மேம்படுது. அதனால் தமிழ்நாட்டின் பொருளாதாரம் வளருது. அவங்களால இந்த சர்வீஸ்லாம் வேணும்னா தமிழ்நாட்டுக்கு கிடைக்கணும். அந்த லேபர் அந்த லேபர் சக்தி வேணும், தொழிலாளர் சக்திகள் வேணும். ஆனால் அவங்க எலெக்ஷனில் ஓட்டு போடக்கூடாதுங்கிறது எந்த விதத்தில் நியாயமாக இருக்கும்?
சார்? இப்போ அவங்களுக்கு வந்து தமிழ்நாடு அரசியல் பத்தி ஒரு புரிதல் இருக்காதுல்ல சார்?
அவ அவங்களுக்கு புரிதல் இருக்கா? நீங்கள் எப்படி முடிவு பண்ணுறீங்க? இப்படி தான் சொல்லலாம். அரசு பள்ளி மாணவர்கள் நீட் எழுத முடியாது, அரசு பள்ளி மாணவர்களை புதிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்க முடியாது. அவங்களுக்கு என்ன தகுதி இருக்குது, அவங்களுக்கு என்ன சக்தி இருக்குது, அவங்களுக்கு என்ன அறிவு இருக்குன்னு சொல்கிறதுக்கு நீ யார்? அவனுக்கு அரசியல் புரிதல். நீ இப்போ நீ எலெக்ஷனில் நிற்கிற, சவுகார்பேட்டையில் நீ தொகுதியில் வேட்பாளரை போடுற, நீ என்ன பண்ணுற? ஹிந்தியில் போஸ்ட் அடித்து ஒட்டுற இல்லை, ஹிந்தியில் பேம்லெட்ஸ் கொடுக்குற இல்லை. இப்போ ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் வந்து சந்திரகுமார்னு ஒரு வேட்பாளர் நின்னார். அவர் அந்த பகுதியில் இருக்க நார்த் இந்தியன்ஸை கவர் பண்ணுறதுக்கு ஹிந்திலேயே போஸ்டர், ஹிந்தியில் ஹேண்ட்பில்ஸ் அடித்து உதயசூரியன் சின்னத்தை விட்டு வாக்கு கேட்டாரா இல்லையா? அப்போ அவங்களுக்கு நீங்கள் புரிய வைக்க முயற்சி பண்ணுறீங்களா இல்லையா?
அந்த தகுதி உங்களுக்கு இருக்குல்ல, புரிய வையி, அவன்கிட்ட ஓட்டு கேளு, அவனையும் திராவிட மாடல் ஆக்கு, அவனையும் திராவிடன் ஆக்கு, ஓட்டு வாங்கு. அவன் இந்த மாநிலத்தினுடைய கட்டமைப்புக்கும் பொருளாதாரத்திற்கும் உள்கட்டமைப்பை மேம்படுத்துறதுக்கும் அவன் உழைப்பை வேணும் உனக்கு. ஆனால் அவன் ஓட்டு போடக்கூடாது உனக்கு. இந்திய தேர்தல் ஆணையத்தின் சட்டம் என்ன சொல்லுது? ஒரு இந்தியர் வாக்களிக்க உரிமை பெற்றவர். அவர் இந்திய தேசத்தில் எங்கு வாழ்கிறாரோ அந்த தொகுதியில் அவருக்கு வாக்களிக்க உரிமை வழங்க வேண்டும். இதுதான் சட்டம் சொல்லுது. அந்த சட்டத்தின் அடிப்படையில் இங்கே வந்து இருக்கான். இங்கே வந்து இருக்கிறவன் ஓட்டு போடக்கூடாது, அவனை ஓட்டர் லிஸ்ட்டில் சேர்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லக்கூடிய அதிகாரம் இங்கே எவனுக்கும் இல்லை. இங்கே வந்தால் தேர்தலே மாறிடும், தேர்தல் செனாரியோவே மாறிடும், மாற்றி பண்ணுறாங்க, வேணுமனே கொண்டு வந்து கொட்டுறாங்க, வேணுமனே யாருமே கொண்டா ஒன்ட்டு ஒரு டேட்டா இருக்கா? தமிழ்நாடு அரசாங்கத்துக்கிட்ட ஏதாவது டேட்டா ரெக்கார்டு இருக்கா? ஊப்பிலேருந்து எத்தனை லேபர் இருக்காங்க, பீகார்லேருந்து எத்தனை லேபர் இருக்காங்க, வடகிழக்கு மாநிலேருந்து வந்து இங்கே வேலை செய்யக்கூடிய ஆட்கள் எவ்வளோ பேர் இருக்காங்க, ஏதாச்சும் ஒரு டேட்டா வச்சிருக்கியா? அந்த டேட்டா உருவாக்குறதுக்கு இந்த நாலு வருஷத்துல ஏதாச்சும் மெனக்கட்டிருக்கியா? நீ விழாவுக்கெல்லாம் அங்கே இப்போ ப சிதம்பரம் சொல்கிறார், அதிபுத்திசாலி பாகிஸ்தான் உளவாளி ப சிதம்பரம் சொல்கிறார், இப்போ பீகாரில் வந்து திருவிழாவுக்கெல்லாம் போகிறாங்க, திருவிழாவுக்கு போகிறவங்க அங்கே ஓட்டு போட போட மாட்டாங்களா அப்படின்னு கேட்குறார். திருவிழாவுக்கு போகிறப்ப சொந்த பந்தங்கள் ஒன்று கூட இடம், திருவிழாவுக்கு போகிறாங்க. நார்த் இந்தியன் பல பேர் இப்போ எங்கேயும் போகிறதே இல்லை. பொதுவாக நம்ம நார்த் இந்தியன் சொல்லிடுறோமா, ஆனால் பல்வேறு மாநிலங்கள்லேருந்து வந்திருக்கிறாங்க. வடகிழக்கு மாநிலங்கள் இப்போ அமிஞ்சிக்கரைக்கு பின்னாடி பச்சையப்பாஸ் காலேஜ் பேக் சைடு ஒரு ஏரியா ஃபுல்லாகவே எல்லாமே இந்த வடகிழக்கு மாநில லேபர்ஸ் அவ்வளோ பேர் இருக்கிறாங்க. அவன் உண்மையாக வேலை செய்கிறான், நேர்மையாக வேலை செய்கிறான், கடுமையாக உழைக்கிறான். இந்த மாநில வளர்ச்சிக்கு அவன் உதவியாக இருக்கான். இந்த மாநிலத்தின் வளர்ச்சிக்கு உதவியாக இருக்கக்கூடிய ஒருவனுக்கு வாக்குரிமை தரக்கூடாது என்று சொல்வதற்கு யாருக்கு உரிமை இருக்குன்னு நான் கேட்குறேன்.
சரி சார். சார் வேலை பார்க்குறாங்க, வேலைக்கு தகுந்த சம்பளம் தான் கொடுத்துட்றாங்களா சார்? அப்புறம் ஓட்டு போடுற உரிமையும் வேணுன்றது எந்த விதத்துல நியாயமா இருக்கும் சார்?
சரிம்மா, வேண்டாம். என்னோட கோரிக்கை ஒன்று தான் இருக்குது. இங்கே இருக்கக்கூடிய தமிழ் பேச தெரிஞ்ச தமிழை தாய்மொழியாக கொண்டவர்களுக்கு மட்டும்தான் தமிழ்நாட்டில் ஓட்டுரிமை கொடுக்கணும்னு எடுங்க, பிரச்சனை எடுங்க.
சார் திராவிட நாடு சார்.
திராவிடம் எங்கேருந்து வந்துச்சு? திராவிடம் எவன் சொன்னான் திராவிட நாடுன்னு? திராவிடம் ஆரிய தத்துவங்கள் குப்பத்தொட்டியில் தூக்கி எறிய வேண்டும் டாக்டர் அம்பேத்கர் சொல்லியிருக்கார். அதை தான் நாங்கள் நம்புகிறோம். இது எது திராவிட நாடு? எங்கேருந்து வந்துச்சு திராவிட நாடு? அடைந்தால் திராவிட நாடு, அடையாவிட்டால் சுடுகாடுன்னவெல்லாம் எங்கே போயிட்டான்? அந்த கட்சி வாரிசுகள்லாம் எங்கே போயிட்டான்? சுடுகாட்டுக்கு போங்கடா, உங்களுக்கு அங்கே தான் இடம் இருக்குது. அடைந்தால் திராவிட நாடு, அடையாவிட்டால் சுடுகாடு நீங்களே, அடையில இல்லை சுடுகாட்டுக்கு போங்க எல்லா பேரும்.
சார் இப்போ முக்காவாசி எல்லாம் திராவிடம் பத்தி தானே சார் பேசிட்டு இருக்காங்க எல்லாருமே.
சார், திராவிடம் பேசுவது திராவிட முன்னேற்ற கழகம் தான் பேசுது, திராவிடர் கழகம் தான் பேசுது. திரா யாரு திரா? நான் தமிழன், நான் இந்திய தமிழன். என்ன திராவிடன் சொல்ற தகுதி உனக்கு என்ன இருக்கு? யாருக்கு இருக்கு தகுதி என்ன திராவிடன் சொல்ல? நீ போய் மலையாளத்தாண்ட போய் நீ திராவிடன் சொல்ல முடியுமா? இங்கே மலையாளத்தை தாய்மொழியாக கொண்டு கே கேரளாவை பூர்வீகமாக கொண்ட இங்கு தமிழ்நாட்டில் வாழக்கூடிய ஒரு மலையாளிஸ்ட போய் நீ திராவிடன் சொல்லி அவனை ஒத்துக்க சொல்லுங்க பார்ப்போம். ஒரு தெலுங்குக்காரனை ஒத்துக்க சொல்லுங்க பார்ப்போம். ஏ நான் தெலுங்கண்டாம்பா, தெலுங்கை தாய்மொழியாக கொண்டவர்கள், மலையாளத்தை தாய்மொழியாக கொண்டவர்கள் யாருக்கும் இங்க ஓட்டுரிமை கிடையாதுன்னு சொல்ல சொல்லுங்கம்மா. அப்ப நார்த் இந்தியனுக்கு ஓட்டு இல்லை, ஓட்டுரிமை கிடையாதுன்னு சொல்ல சொல்லுங்கம்மா.
சார் அது எப்படி சார் காலங்காலமா அவங்க இங்கேயே இருக்காங்க?
அவனும் தான் வந்து பத்து இருபது வருஷம் ஆயிடுச்சம்மா.
பத்து இருபது வருஷம் தானே சார் ஆச்சு. அவங்க பரம்பரை பரம்பரையா இருப்பாங்களே சார்.
ஆமா சார், ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி இவன் ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி வந்தான். தெலுங்குக்காரனும் மலையாளத்துக்காரனும் ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி வந்தவனா இருப்பான். இவன் இருபது வருஷத்துக்கு முன்னாடி வந்திருக்கானே, இருபது வருஷமா அவன் உழைச்சிக்கிட்டு இருக்கானே, இந்த இந்த மாநில வளர்ச்சிக்காக ஒதுக்குறானே.
சார் அவங்க
ஏமா, குக்கிராமத்தில் நாற்று நடுறதுக்கும் களை பறிக்கிறதுக்கும் விவசாய வேலைகளுக்கும் நார்த் இந்தியன் வந்து வேலை செய்யறாமா. குஜராத்தி வேலை செய்யுது, பீகார்காரன் வேலை செய்யறான், உத்தரப்பிரதேசக்காரன் வேலை செய்யறான், மத்திய பிரதேசக்காரன் வேலை செய்யறான். நாற்று நட்டு களை எடுக்கிற வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஏன் என்னுடைய நண்பர் வந்து ஒரு குக்கிராமத்தில் மீன் பண்ணை வச்சிருக்காரு. அந்த மீன் பண்ணை பராமரிப்பு பணியில் பன்னெண்டு பீகாரி மாநிலத்தை சேர்ந்தவர்கள் வேலை செய்கிறாங்க. குக்கிராமம், தங்குறதுக்கு ஒரு கொட்டா, அங்கேயே சமைச்சு சாப்பிட்டுட்டு அங்கேயே இருந்து அங்கேயே வேலை பார்த்துட்டு இருக்காங்க. நாற்று நடுறான், களை பறிக்கிறான், கண்டை வெட்டுறான். அதுக்கெல்லாம் அவன் வேணும், அதுக்கெல்லாம் அவங்க இந்த வேலை செய்யணும். நீ உன் தமிழ்நாட்டு இளைஞர்களை வந்து டாஸ்மாக் கடையை வச்சு போதைப் பொருளை விற்று, கஞ்சாவை விற்று, அபினை விற்று, பெத்த பெட்டமின் விற்று அவனை போதைக்கு அடிமையாக்கிட்டுருவ. எவனும் வேலை செய்ய வரமாட்டான். வேலை செய்ய அவன் வேணும், வாக்குரிமை அவனுக்கு கொடுக்கக்கூடாதா?
சார் அவங்களுக்கு தமிழ்நாடு அரசியல் பத்தி பெருசா ஒரு புரிதலே இருக்காதுல்ல சார்.
புரிதலை நீ செய்யி, அதுக்குதானே ஆட்சி அதிகாரத்தில் இருக்க.
சார் இப்போ அவங்களுக்கு புரிதலை ஏற்படுத்தி ஒரு பத்து வருஷம் ஆகுமா அவங்க புரிஞ்சுக்கிறதுக்கு? அது வரைக்கும்
ஏன் ஏன் பத்து வருஷம் ஆகுது? ஏன் பத்து வருஷம் ஆகும்?
சரி மினிமம் எவ்வளவு வருஷம் ஆகும்னு நினைக்கிறீங்க?
அவனுக்கு என்ன புரிதல் இருக்குமோ அதுக்கு ஓட்டு போட்டுமா? தேசியமா திராவிடமா நான் முடிவு பண்ணிட்டோம். தமிழ் தேசியமா திராவிட தேசியமா இந்திய தேசியமா நான் முடிவு பண்ணி ஓட்டு போட்டுட்டோம். அவனுக்கு அந்த உரிமையை வழங்கக்கூடாதுன்னு சொல்றதுக்கு நீ யாரு? இருமா, இப்போ பாம்பே இருமா, பாம்பேல தமிழர்கள் இருக்காங்க.
அது எப்படி சார் சரியா இருக்கும்? ம்
பா மும்பையில் மகாராஷ்டிரா மாநிலத்தில் தமிழை தாய்மொழியாக கொண்ட தமிழ்ச்செல்வன் எம்எல்ஏவாகவே இருக்காரு. குஜராத்தில் ஒரு அடர்த்தியாக வாழக்கூடிய தமிழர்கள் பகுதி இருக்கு. டெல்லியில் அடர்த்தியாக வாழக்கூடிய தமிழர் பகுதி இருக்கு. மேற்கு வங்கத்தில் தமிழர்கள் அடர்த்தியாக வாழக்கூடிய பகுதிகள் இருக்கு. அங்கே உள்ள தமிழர்லாம் திருப்பி இங்கே அனுப்பிடுமா?
சார் நான்
அவனுக்கெல்லாம் அங்கே ஓட்டுரிமை கிடையாது, அவனுக்கெல்லாம் அங்கே ஓட்டுரிமை கிடையாது, அவன்லாம் தமிழ்நாட்டில் போய் தான் ஓட்டு போடணும் அப்படின்னு சட்டம் ஒரு விஷயம் செஞ்சிடலாமா?
சார் இப்ப நம்ம ஊர்லயுமே சவுகார்பேட்டில் வாழக்கூடியவங்களுக்கு ஓட்டுரிமை இருக்குல்ல சார்? அவங்க காலங்காலமா இருக்காங்கன்னும் போது கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க.
இருக்கட்டுமா? அவன் எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி வந்தான்? காலங்காலம்னா என்ன காலங்காலம் எனக்கு புரியலையே.
இப்ப தாத்தா காலத்துல இருந்து இல்ல அப்பா காலத்துல இருந்து இருக்காங்கன்னா அவங்களுக்கு ஓட்டுரிமை கொடுக்குறாங்க. இவங்க இப்பதானே சார் வந்திருக்காங்க.
ஆமாம், இவன் அப்பா காலத்திலேருந்து இருக்கான்னு இருக்கட்டுமே.
வந்த உடனே எப்படி சார் ஓட்டுரிமை தூக்கி கொடுத்துட முடியும்?
கொடுத்தா என்னன்னு கேட்குறேன். கொடுத்தானால என்ன உனக்கு என்ன சங்கடம்னு கேட்குறேன். ஸ்டாலினுக்கு என்ன சங்கடம், திருமாவளவனுக்கு என்ன சங்கடம், சீமானுக்கு என்ன சங்கடம், ப. சிதம்பரத்துக்கு என்ன சங்கடம்னா, ஏன்னா அவன் தேசிய பார்வை கொண்டவனாக இருப்பான். அவன் நமக்கு ஓட்டு போட மாட்டான். அவனுடைய தாய்மொழியான ஹிந்தியை நம்ம தார் பூசி அழைப்போம், அதில் அவன் கோபத்தில் இருப்பான், அவன் நமக்கு ஓட்டு போட மாட்டான்னு பயந்து போய் வேண்டாங்கிறாங்க. வேற ஒன்றும் இல்லை. இல்லை எல்லா பேரையும் வெளியேற்று. அடுத்த மாநிலத்தை சார்ந்தவர்கள் தமிழ்நாட்டில் வேலை செய்யக்கூடாது, எல்லா பேரையும் வெளியேற்றுமா.
சார் அவங்களுக்கு ஒரு வாழ்வாதாரம் கிடைக்குதுல்ல சார் அது மூலியமா?
அந்த வாழ்வாதாரம் கிடைச்சா வாழ்வாதாரத்தை முழுமையாக கொடு, ஜனநாயக கடமையை செய்யக்கூடிய வாய்ப்பை கொடு. அவன் வாழ்வாதாரம் மட்டும் வேணும், அவன் சம்பளம் கொடுப்ப, அவன்கிட்ட வேலை வாங்குவ, அவன்கிட்ட விவசாய வேலைகள் வாங்குவான், அவன்கிட்ட ஹோட்டலில் வேலை செய்வான், அவன் கன்ஸ்ட்ரக்ஷனில் வேலை செய்வான், எல்லா ரோடு போடுவான், பில்டிங் கட்டுவான், விவசாய வேலை செய்வான். அவனுக்கு ஓட்டுரிமை கிடையாதுன்னு நீ சொல்றதுக்கு நீ யாரு? எப்படி சொல்லலாம்?
எல்லா வேலையும் பண்றாங்கன்னா முதல்வர் ஆக்கிடலாமா சார்?
ஏ ஆக்கு அவனுக்கு ஒருத்தன் வந்து முதலமைச்சர் வேட்பாளர் ஜெயிச்சு வரட்டும், அந்த வாய்ப்பு இருந்தால் வரட்டுமே.
நல்ல கதையா இருக்கே சார்.
உனக்கென்னா நீ அவனை தடுத்து நிப்பாட்டுற அரசியல் பண்ணு, அவனை அவனை அவனுக்கு ஓட்டு போடாதன்னு சொல்லு, அதுக்கு உனக்கு உரிமை இருக்கு. ஏன் இப்போ இவர் வந்து இந்த முதலமைச்சர் மு க ஸ்டாலினுடைய பரம்பரை எது? அவங்களை மூதாதையர் எங்கே இருக்காங்க? முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பதவியேற்று விழானுக்கு ஓங்கோலுங்கிற கிராமத்தில் ஆந்திராவில் இவருக்கு போட்டோ வச்சு பேனர் வச்சு கொண்டாடினா இல்லையா? ஒரு தெலுங்குக்காரன் நம்மளை ஆள்றான், ஒரு பீகார்காரன் ஆளக்கூடாதா? நீ ஓ நீ உன்னோட தேர்தல் வியூக அமைப்பாளராக யார் அழைச்சிட்டு வந்திருக்க? அவன் வியூகம் வகுத்து கொடுத்து நீ ஜெயிக்கிறதுக்கு உழைக்கிறதுக்கு பீகார் பிரசாந்த் கிஷோர் வேணும். அந்த பீகாரை சேர்ந்த ஒருத்தன் ஓட்டு போடக்கூடாது உனக்கு?
சரி, அப்ப தமிழன் சீமானுக்கு வேணா முதலமைச்சர் ஆக்கிடலாமா சார்? அவருக்கு ஓட்டு போட சொல்லலாமா?
யாரு மக்கள் ஏத்துக்கிறானோ அவனை ஏத்துக்கிட்டு அவன் முதலமைச்சராக போறாமா? அவன் நல்லது செஞ்சா பாராட்ட போறான், தப்பு செஞ்சா காரி துப்ப போறோம். நீ உன்னோட அரசியல் நிலைப்பாட்டில் நீ ஸ்ட்ராங் ஆயிரு. எண்பது பர்சன்ட் தொண்ணூ தொண்ணூறு பர்சன்ட் தமிழர்கள் தானே வாழ்றாங்க. ஆறு கோடி பேர் ஓட்டர்ஸ் இருக்காங்கல்ல, அதில் ஆறு லட்சம் பேர் தானே வர்றான். எத்தனை பர்சன்ட்டு?
வெறும் ஒரு பர்சன்ட்.
ஒரு ஒரு பர்சன்ட் கம்மி, கரெக்டுங்களா? ஒரு பர்சன்ட்டுக்கு ஒரு பர்சன்ட் இருக்குமா அதிகபட்ச தமிழக வாக்காளர்ல? இந்த ஒரு பர்சன்ட் வாக்காளர்கள் கண்டு நீ ஏன் பயப்படுற?
பயம் இல்லை சார், நியாயமா கேக்குறாங்க
பா தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் இருக்கக்கூடிய தமிழர்கள்ட்ட உங்களால் ஓட்டு வாங்க முடியல. உன் அமைச்சர் சொல்றாரு, அவன் ஜாதி சங்க கூட்டத்தில் போய் நின்று சொல்றாரு, நான் ரெட்டியாரு, நான் அமைச்சரா இருக்கேன், கே என் ரெட்டியாரு, அவர் அமைச்சரா இருக்காரு, ரெட்டியார் சமூகத்தை சேர்ந்தவர்கள் எங்களை பயன்படுத்தி கொண்டு நீங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றம் அடைவதற்கு நாங்கள் உங்களுக்கு உறுதுணையாக இருக்க எங்களை பயன்படுத்தி கொள்ளுங்கன்னு K K S S R Ramachandran ரெட்டியார்கள் ஜாதி சங்க மாநாட்டில் பேசுவது சரி என்றால், அவர் அமைச்சராக இருப்பது சரி என்றால், கே என் நேரு போன்ற தெலுங்கு பேசுபவர்கள் இங்கே அமைச்சராக இருப்பது சரி என்றால், தெலுங்கை தாய்மொழியாக கொண்ட ஒரு sekar babu அறநிலையத்துறை அமைச்சராக இங்கு இருப்பது சரி என்றால், ஏன் பீகார்காரன் மத்திய பிரதேசக்காரன் இங்க ஓட்டராக இருக்கக்கூடாதுன்னு நான் கேட்கிறேன். அவங்களெல்லாம் ஃபர்ஸ்ட் தமிழை தாய்மொழியாக கொண்டவருக்கு மட்டும்தான் அமைச்சரவை, தமிழை தாய்மொழியாக கொண்டவருக்கு மட்டும்தான் எம்எல்ஏ சீட்டு திமுக ஒரு நிலைப்பாடு எடுக்கணுமே. நீங்க தான் முத்தமிழ் காவலராச்சே.
சார். திராவிட கட்சி தானே சார். அப்படி இருக்கும்போது இப்ப நாம் தமிழர் கட்சியில ஒரு தெலுங்குக்காரோ ஒரு மலையாளக்காரோ இருந்தாருன்னா கேட்கலாம்.
இப்ப திராவிடம்னா ஆரியம்னா நம்ம திராவிடம்னா ஆரியம்னா
திராவிடம்னா தெலுங்கு, மலையாளம், அப்புறம் கன்னடம், தமிழ் இதெல்லாம் சேர்ந்ததுதான் திராவிடம், திராவிட நாடு.
ஆரியம்னா என்னம்மா? நார்த் இந்தியாலாம் ஆரியமா?
இல்ல
தமிழ்நாடு, ஆந்திரா, கேரளா, கர்நாடகா, பாண்டிச்சேரி, ஒடிசாவின் ஒரு பகுதியை தவிர்த்து மற்ற பகுதியெல்லாம் ஆரியமா? திராவிடம்ங்கிறது போலிமா, போலி வார்த்தை. திராவிடம் என்பது ஒரு நிலப்பரப்பு, அது மனிதர்களை சார்ந்ததல்ல, அது மனித இனத்தை குறிக்கக்கூடிய சொல்லல்ல. திராவிட நிலப்பரப்பு. அதனாலதான் ஆதிசங்கரன் நான் திராவிட சிசுன்னு சொன்னார். திராவிட பகுதியிலிருந்து வந்திருக்கக்கூடிய குழந்தை நான் சொன்னார்.
புரியுதுங்களா? இவனுங்க கால்டுவெல்லுக்கு பிறந்த அயோக்கிய பசங்க கால்டுவெல்லு சொன்னதை தூக்கிக்கிட்டு திராவிட ஒப்பிலக்கணம் எழுதி திராவிடர்கள் என்று ஒரு இனத்தை உருவாக்கி, ஒரு பொய்யான தோற்றத்தை உருவாக்கி, ஒரு பொய்யான ஒரு செனாரியோவை உருவாக்கிய கால்டுவெல்லினுடைய காலில் விழுந்து அவன் காலை கழுவி குடிக்கக்கூடிய நக்கி பிழைக்கக்கூடிய மனிதர்கள் தான் இந்த திராவிடத்தை தூக்கி சுமக்கக்கூடியவர்கள். கால்டுவெல்லுக்கு முன்னாடி எங்க திராவிடர்கள் வந்தாங்க, எங்க இருந்தாங்க? கால்டுவெல்லுக்கு முன்னாடி தமிழ்நாட்டில் இருந்த திராவிடர்கள் யார்? கர்நாடகாரன் ஏன் நம்மளை திராவிடன்னு சொல்லிக்க மாட்டேங்கிறான்? ஆந்திராவில் தெலு தெலுங்கானா ஆந்திராவில் இருக்கிறவன் ஏன் தன்னை திராவிடர்கள்னு சொல்லிக்க மாட்டேங்கிறான்? கேரளாவில் உள்ளவன் ஏன் நம்மளை திராவிடன்னு சொல்லிக்க மாட்டேங்கிறான்? தமிழ்நாட்டுக்கு மட்டும் என்ன திராவிடம் வந்து கிடக்கு?
ஏன்னா இங்கதான் திராவிட கழகம் இருக்குல்ல சார், அதனால கூட சொல்லிக்கிறாங்களா என்னமோ.
நீ திருட்டு பையன், நீ ஆந்திராவிலேருந்து பொழைக்க வந்த பொழப்பு கூட்டம், உன்னோட மென்டார் இவர் ராமசாமி நாயக்கன் கர்நாடகாவிலேருந்து பிழைக்க வந்த நாயக்கர் கூட்டம், நீ தெலுங்குலேருந்து பிழைக்க வந்த குழப்பு பிழைப்பு நடத்த வந்த வந்தேரி கூட்டம், நீங்கள் தமிழ்நாட்டு அரசியல் அதிகாரத்தை பெறுவதற்காக தமிழர் என்ற அடையாளத்தை மறைத்து திராவிடம் என்ற அடையாளத்தை புகுத்தி இங்கே திராவிட அரசியலை முன்னெடுத்து கொண்டிருக்கிறீர்கள். ஏன் தெரியல? கேரளாவில் தெலுங்கு திராவிடம் இல்லை, மலையாளத்தில் தெலுங்கு இல்லை, திராவிடம் இல்லை, கர்நாடகத்தில் திராவிடம் இல்லை, உங்களுக்கு மட்டும் என்ன திராவிடம் வந்து வாழுதுங்க?
சார் என்னதான் திராவிடர்கள் தமிழ்நாட்டுல வந்து ஆட்சி பண்ணாலும் மக்களுக்கு நல்லதானே சார் பண்ணிட்டு இருக்காங்க.
என்ன பண்ணாங்க?
சார் இப்போ கூட ஓரணியில் தமிழகம் ஆரம்பிச்சாங்க, அதுக்கப்புறம் உங்களோட
ஓரணியில் தமிழகம் எம்பி எம்எல்ஏ சண்டை போட்டுக்க, ஓரணியில் தமிழகம். ஆனால் அந்த கட்சியை சேர்ந்த எம்பி எம்எல்ஏ பொது மேடையில் சண்டையை போட்டுப்பான். ஏ நான் யாரு தெரியுமா, ஏ நான் யாரு தெரியுமா சண்டையை போட்டு. இதுதான் ஓரணியில் தமிழகம். அப்புறம் ஓரணியில் டாஸ்மார்க், இது வேணா சொல்லலாம். தமிழகம் ஓரணியில் டாஸ்மார்க். டாஸ்மார்க்கில் குடி, குடிச்சிட்டு குடல் வந்து சாவு, குடிச்சிட்டு வேலை செய்யாமல் இரு, நார்த் இந்தியன் வந்து இங்கே வேலை செய்வான், அவன் வேலையை நீ பயன்படுத்திக்க, அவன் உழைப்பை நீ சுரண்டிக்க, அவனுக்கு எந்த உரிமையும் கொடுக்காத. அவனை கேட் அவனை கேட்டால் வந்து வடக்கன் வடக்கன் சொல்லி அவனை அடி நொறுக்கு எல்லாம் வேணாலும் செய்.
நிவாரணம் கொடுக்குறாங்கல்ல சார்.
ஒன்றுகிட்ட ஒரு டேட்டா இருக்கா? இத்தனை பேர் இந்தந்த மாநிலத்தை சேர்ந்தவங்க டேட்டா தமிழ்நாடு அரசாங்கத்தில் இருக்கா? நாலு வருஷம் வச்சுல, நாலே கால் வருஷம் ஆச்சுல ஆட்சி அதிகாரத்துக்கு வந்து ஒரு டேட்டா கலெக்ட் பண்ண துப்பு இருக்கா? திராணி இருக்கா? தெம்பு இருக்கா? ஏன் செய்யல நீனு?
சார் அவங்க வராங்க போறாங்க வராங்க போறாங்க, எப்படி சார் கரெக்டா கால்குலேட் பண்ண முடியும்?
அதை செய்யறதுக்கு தான் அரசாங்கம். எல்லாமே இன்னைக்கு டிஜிட்டல் மயமாயிடுது, கம்ப்யூட்டரைசேஷன் ஆகிப்போச்சு. இந்த யுகத்தில் கூட இதை உன்னால செய்ய முடியலன்னா நீ எப்போ செய்வ? அவனுக்கு ஐடி கார்டு கொடு, அவனுக்கு ஐடி கார்டு கூட அஃபீஷியல் ஆக்கு. வேலை செஞ்சு உழைப்பை நம்பியே மட்டும் வரக்கூடியவர்களுக்கு மத்தியில் சில கல்பிரிட்ஸ் உள்ள வந்துடுறானே. இன்னைக்கு திருவள்ளூர் மாவட்டத்தில் ஒரு பொண்ணை ரேப் பண்ண வந்து ஒரு வட இந்தியாவை சேர்ந்தவன் தானே சொல்கிறாங்க. இதே போல் கொள்ளையர்களும் திருடர்களும் இங்கே வந்து அந்த உழைப்பாளிகள் பெயரில் வந்து இங்கே அட்டூழியம் பண்ணுறானே. அது சும்மா டேட்டா இருந்தால் அதை தடுத்து நிப்பாட்டலாமா?
அந்த மா
அது எப்படி சார் வரும்போது வேலை பார்க்குறேன்னு சொல்லிட்டு வந்துட்டு இங்க வந்து அராஜகம் பண்ணா அதை எப்படி சார் கண்டுபிடிக்க முடியும்?
அதுக்கு ஏஜென்ட் மூலியமாக தானே வர்றாங்க. இப்போ யார்கிட்ட வேலை செய்கிறாங்க? அவங்க நேராக வந்து நேராக இங்கே போய் வேலை செய்கிற ரோட்டில் வந்து வேலை செஞ்சுட்டு இருக்காங்களா?
இல்ல.
அவனை அழைச்சிட்டு ஒருத்தர் ஒருத்தன் இருக்கான்னு, அவனுக்கு வேலை கொடுத்தவன் ஒருத்தன் இருக்கான்னு, ஒரு முதலாளி இருக்கான்னு, அந்த முதலாளிகிட்ட டேட்டா வாங்க வேண்டியதானே? அவன் தமிழ்நாட்டுக்காரன் தானே. ஒரு வட இந்தியனுக்கு வேலை கொடுக்கக்கூடியவன் தமிழனா இல்லையா?
தமிழன் தான் சார்.
அவன் ஃபேம் ரிஜிஸ்டர் பண்ணி வச்சிருக்கானா?
ம்.
ஃபேம் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கான். ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனினா அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனி ரிஜிஸ்டரில் இருக்குல்ல, அது தமிழ்நாடு அரசு கண்ட்ரோலில் தானே இருக்குது. அவன்கிட்ட கேட்டு வாங்க வேண்டிய, உன் கம்பெனியில் எத்தனை பேர் லேபர்ஸ் இருக்காங்க, லேபரில் தமிழ்நாட்டில் எத்தனை பேர் இருக்கான், ஆந்திராவிலேருந்து எத்தனை பேர் இருக்கான், குஜ பீகார்லேருந்து எத்தனை பேர் இருக்கான், டீட்டெயில் வாங்கி அவனோட ஆதார் கார்டுலேருந்து எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணி எனக்கு கொடுத்தா தான் நீ வேலை செய்ய அனுமதிக்கலாம்னு சொல்ல வேண்டியதானே? எவன் இருக்கான் எவன் போயிட்டாங்கிற தகவல் நீ இமிடியட் இமிடியேட்டாக நீ ஆன்லைனில் பதிவு பண்ணணும்னு சொல்ல வேண்டியதானே? பிரசாந்த் கிஷோர்னு ஒருத்தன் வந்தான், ஆறு மாதம் எனக்கு வேலை செஞ்சான், வேலை முடிஞ்சிருச்சு. அந்த பிரசாந்த் கிஷோர் பொட்டியை தூக்கிட்டு அடுத்த மாநிலத்துக்கு போயிட்டான். டேட்டா நீ ஆன்லைனில் இது பண்ண வேண்டியதானம்மா? என்டர் பண்ண முடியுமா முடியாதா? நீங்கள் டூ கே கிட்ட தானே செய்ய முடியுமா?
ஆமா சார்.
இன்னைக்குள்ள சிஸ்டத்தில் அதுக்கான ஒரு போர்ட்டல் உருவாக்க முடியுமா?
பண்ணலாம் சார்.
ஏன் செய்யலை?
சொல்லிடலாம் சார். இதுக்கப்புறம் செய்ய சொல்லிடலாம் சார்.
அதெல்லாம் செய்ய சொல்லு. இந்தியர்கள் இந்திய துணைக்கண்டத்தில் எங்கு வேண்டுமானால் வாக்காளராக உரிமை உண்டு என்பது இந்திய அரசமைப்பு சட்டத்தை உருவாக்கிய மகான் பி ஆர் அம்பேத்கர் சட்டத்தை வடிவமைச்சு கொடுத்துட்டு போயிட்டார். அதை எதிர்த்து கேள்வி கேட்க ஒருத்தனுக்கும் இங்கே தகுதியும் கிடையாது, திறமையும் கிடையாது, அவனுக்கு எந்த எந்த விதமான அருகதையும் கிடையாது. அப்படிதான் வைப்பாங்க. பீகாரில் தமிழன் ஓட்டு போறானா இல்லையா? நீங்கள் உங்கள் ராஜகோபாலன் ஒரு பத்திரிகையாளர் இருக்கார் டெல்லியில், தமிழ்நாட்டுக்காரு, மன்னார்குடியை சேர்ந்தவர். அவர் அங்கே போய் நாற்பது வருஷம் ஓட்டு போட்டுட்டு இருக்காரம்மா. பாரதி மணின்னு ஒரு நடிகர் இருந்தார், டெல்லியில தான் இருந்தார் நாற்பது வருஷம். டெல்லி தமிழ்ச்சங்கத்தை துவக்கி நடத்தி டெல்லியில் உள்ள தமிழர்களுக்கு பாதுகாப்பு அரணாக விளங்கி அவர்கள் எல்லா வேலையும் செஞ்சவர். பாரதி படத்தில் பாரதிக்கு அப்பாவை நடித்தார். பல்வேறு நாடக கலைஞர், மாபெரும் நாடக கலைஞர். அவர் டெல்லியில தான் முப்பது வருஷம் ஓட்டு போட்டார்.
அதே தான் சார் நாங்களும் சொல்றோம். வருஷம் கணக்குல இருக்காங்க அப்படின்னா ஓட்டு போடட்டும்.
இவங்க இன்னும் பத்து வருஷம் கழிச்சு வருஷ கணக்கு ஆயிடுவாங்கல்ல.
இப்பதானே சார் வந்தாங்க.
நீ ஓட்டு உரிமையை கொடுத்துட்டீங்கன்னா அவன் இங்கே போக போகிறான். அவனுக்கு ரேஷன் கார்டு இருக்குது, அவனுக்கு ஓட்டு உரிமை இருக்குது, அவன் இங்கே தங்குறான், இங்கே வேலை செய்கிறான், அவன் பத்து வருஷமாக இருக்கான், பதினஞ்சு வருஷமாக இருக்கிறவனுக்கு கொடு. இந்த மாதம் வரைக்கும் வந்தவனுக்கு ஓட்டுரிமைன்னு சொல்லு, இந்த வருஷம் வரைக்கும் வந்தவனுக்கு மட்டும் ஓட்டுரிமை கொடுங்கன்னு சொல்லு. அதுக்கு கொண்ட டேட்டா இருந்தால் கொடு தேர்தல் ஆணையத்தில். நேத்தி வந்தவனுக்கு முந்தா நாள் வந்தவனுக்கும் கொடுக்காத. பத்து ஆண்டுகள் இங்கே தங்கி பர்மனெண்ட்டாக தங்குனவனுக்கு மட்டும் ஓட்டுரிமை கொடுங்க, அந்த டேட்டா நாங்களே தர்றோம் அப்படின்னு தில்லு இருந்தால் சொல்லு, தைரியம் இருந்தால் சொல்லு, உன்ட்ட டேட்டா இருந்தால் சொல்லு. இன்னைக்கு வந்தவனுக்கு கொடுக்காத. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஜ ஜனவரிக்கு அப்புறம் வந்த நார்த் இந்தியன்ஸுக்கு பீகாருக்கு பீகாருக்கு மத்திய பிரதேசக்காரனும் உத்தரப்பிரதேச வாக்குரிமை கொடுக்கக்கூடாது. ரெண்டாயிரத்தி அஞ்சுக்கு முன்னாடி பத்தாண்டுகள் இங்கே தொடர்ந்து தங்கி இருந்து பணி செய்திருந்தால் அவர்களை வாக்காளராக சேர்க்கலாம்னு சொல்லி ஒரு டெஃபினேஷன் கொடு, அதுக்கு டேட்டா கொடு. சேர்த்த சேரு, சேர்க்காட்டி போ. அதை முடிவெடுக்க வேண்டிய தேர்தல் ஆணையம் நீ இல்லை, உனக்கு அந்த தகுதியே கிடையாது. நீ வேணா இந்த ஐடியா கொடுக்கலாம் தேர்தல் ஆணையத்துக்கு, இதை போய் கோர்ட்டில் சொல்லலாம், அவ்வளோதான் செய்யலாம். ஏன் நீதிமன்றம் போக மாட்டாங்க? இந்த ராகுல் காந்தி ஒரு பைத்தியம் இருக்குல்ல, அந்த பைத்தியம் சொல்ல ஓட்டு போட்டுட்டான், ஓட்டு திருடிட்டான், ஓட்டு திருடிட்டான்னு.
என்ன சார் எதிர்கட்சி தலைவர் போய் பைத்தியம்ன்றீங்க?
அணுகுண்டு ஆ லூசு மாந்தாள் அரக்கராக்கு.
அணுகுண்டு இருக்கின்றார்ல, இந்த கூட்டணி கட்சிகள்லாம் சேர்ந்து தானே இந்த எலெக்ஷன் கமிஷனுடைய இந்த தேர்தல் வாக்காளர் பட்டியல் திருத்த மசோதாவுக்கு ஒரு வழக்கு போட்டிருக்காங்க சுப்ரீம் கோர்ட்டில்.
ம்.
அந்த வழக்கு இருக்குல்ல, இவர்கிட்ட தான் அணுகுண்டு இருக்குல்ல, அணுகுண்டு கொண்டு போய் கோர்ட்டில் கொடுக்க வேண்டியதானே. அணுகுண்டு இருக்குது, அணுகுண்டு இருக்குது, அணுகுண்டு இருக்கு. பாகிஸ்தான்காரன் சொன்னா அணுகுண்டு இருக்குது, அணுகுண்டு இருக்குது, அணுகுண்டு வச்சிருக்க இடத்துல குண்டை போட்டோம்ல, அதே போல் அணு ராகுல் காந்தி குண்டு போட போகிறாங்க. அவர்கிட்ட எந்த அணுகுண்டும் இல்லை. ஏமா விவசாயிகள் போராட்டம் என்ன கேட்குறாரு?
அவர் கேட்கறது கரெக்டு தானே சார்? பேரெல்லாம் நீக்குறாங்க, முஸ்லிம்கள் பேரெல்லாம் நீக்குறாங்க அப்படின்னு சொல்றது கரெக்டு தானே சார்?
எங்கே நிற்கிறாங்க? ஆதாரம் கொடு.
ஆதாரம் இல்லாமலா சார் எதிர்கட்சி தலைவர் பேசுவாரு?
அறுபத்தஞ்சு அவர் எதை ஆதாரமாச்சா? அதுதான் ஒரு உதாரணம் சொல்கிறேன். அவருடைய ஆதாரம் எப்படி தெரியுமா? ரெண்டாயிரத்தி இருபதுல மே மாதம் ஒன்பதாம் தேதி அன்னைக்கு விவசாயிகள் போராட்டம் வெடிக்குது. ஆகஸ்ட் மாதம் இருபத்தெட்டாம் தேதி ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல அருண்ஜேட்லி செத்து போயிட்டார். ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல செத்த அருண்ஜேட்லி ரெண்டாயிரத்தி இருபதுல ராகுல் காந்தியை மிரட்டினார். இது ராகுல் காந்தியோட ஸ்டேட்மெண்ட். ஒரு வருஷத்துக்கு முன்னாடி செத்து போன ஒருத்தர் ஒரு வருஷம் கழிச்சு ஆவியா வந்து ராகுல் காந்தியை மிரட்டினாரா? இதுதான் ராகுல் காந்தி இருக்கிற ஆதாரம். ஆதாரத்தை கோர்ட்டில் கொடு. எனக்கு ஒரு முக்கியமான வேண்டுகோள் இந்திய தேர்தல் கமிஷனுக்கு, இப்படி அவதூறாக தேர்தல் கமிஷனை, எலெக்ஷன் கமிஷனை தவறு தவறாக சித்தரிக்கக்கூடிய ராகுல் காந்தி மீது தேர்தல் ஆணையம் ஒரு வழக்கு பதிவு செய்யணும். கோர்ட்டுக்கு இழுக்கணும். ஒன்றிட்ட இருக்கிற ஆதாரம் என்னடான்னு. அறுபத்தஞ்சு லட்சம் பேரை நீக்கியிருக்காங்க. அதில் இருபத்தஞ்சு பேர் செத்து போயிட்டாமா? இருபத்தஞ்சு பேர் செத்தே போயிட்டான். செத்து போன வாக்காளர் பட்டியல் வச்சுக்கிட்டு நீ அந்த தொகுதியில் எலெக்ஷன் முடிஞ்சா அங்கேருந்து ஆள் அழைச்சிட்டு வந்து இங்கே ஓட்டு போடுறது பார்க்குற. திருட்டு ஓட்டு போடுறது யாரு? எதுக்கு முயற்சி பண்ணுற? ஒன்றரை லட்சம் பேருக்கு தான் வாக்குரிமை மறுக்கப்பட்டிருக்குது. அவங்க பதினோரு ஆவணங்களில் எதையும் கொண்டு வந்து கொடுக்கல. அவங்களுக்கு வரைவு வாக்காளர் பட்டியல் வெளியிட்டிருக்காங்க. அங்கே நீ ஆதாரம் இருந்தால் கொடுத்து உன் பேரை சேர்த்துக்கலாம்னு சொல்லிட்டாங்க. ரெண்டாயிரத்தி ப இருபத்தி மூணுல நீ தேர்தல் கமிஷன்ல வாக்காளர் பட்டியலில் உன் பேர் இருந்தால் நீ எந்த ஆதாரத்தையும் தர வேண்டிய அவசியம் இல்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கு பிறகு நீ புது வாக்காளராக சேர்ந்திருந்தால் நீ ஆதாரத்தை கொடுன்னு கேட்குறாங்க. ஏன்னா கடைசியாக சிறப்பு திருத்தம் நடந்து விட்டது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல. ஸோ அதில் உன் ஓட்டர் லிஸ்ட்டில் பேர் இருந்துச்சுன்னா நீ எந்த டாக்குமெண்ட்டும் கொடுக்க வேண்டாம், நீ வாக்காளராக அங்கே தொடர்வ. அதுக்கப்புறம் நீ தேர்தல் வாக்காளர் பட்டியலில் சேர்ந்துருந்தீங்கன்னா இந்த பதினோரு ஆவணங்களில் எதையாச்சும் ஒன்றை கொடு. அந்த எதையுமே கொடுக்காதவன் ஒன்றரை லட்சம் பேர் இருக்கான். அவன் அதிகபட்சம் பங்களாதேஷியா இருக்கான், ரோஹிங்கியா முஸ்லீம் இருக்கான். அந்நிய நாட்டவர்களுக்கு இங்கு வந்து ஓட்டுரிமை கொடுக்க வேண்டும் என்று அதற்காக போராடக்கூடிய கனிமொழியும் ப சிதம்பரமும் எதிர்கட்சிகளும் திராவிட முன்னேற்ற கழகமும் சொந்த நாட்டில் இருந்து இங்க பொழைப்பு தேடி வந்த பீகாரிகளுக்கு மத்திய பிரதேசக்காரன் உத்தரப்பிரதேசக்காரன் தமிழ்நாட்டில் வாக்குரிமை கொடுக்கக்கூடாது என்று சொல்வது நியாயமா? சிஏஏ சட்டம் என்ன சொல்லுச்சு? போராடினாங்களா இல்லையா அவனுங்க?
நமது அண்டை நாட்டை சேர்ந்த அந்த நாட்டில் சிறுபான்மையாக இருக்கக்கூடியவர்கள் இங்கு பத்தாண்டுகளுக்கு மேலே ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுக்கு முன்னாடி இருந்தவங்களுக்கு குடியுரிமை கொடுக்க போறோம்னு சொன்னாங்க. அது சொற்பமா கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் மூவாயிரம் பேர் கொடுத்து முடிச்சிட்டாங்க. ஆனா இவங்க என்ன சொன்னானுங்க? ஏன் அதுல முஸ்லீமை சேர்க்கல, ஏன் அதுல இலங்கைக்காரனை சேர்க்கல கேட்டானுங்கல்ல.
கேட்டாங்க சார்.
முஸ்லீம்கள் எல்லாம் வெளியேற்ற போறானுங்க பிரச்சாரம் பண்ணானுங்கல்ல. அதே போல பிரச்சாரம் தான் இது. சிஏக்கு என்ன பண்ணாங்களோ அதே தான் பண்ணானுங்க. நான் கேட்கிற ஒன்றரை லட்சம் பேர் அங்கே இல்லை. வெளிநாட்டை சேர்ந்தவர்களுக்கு வாக்குரிமை வேண்டும் என்று பாராளுமன்றத்தை முடக்கக்கூடிய இந்த எதிர்க்கட்சிகள் உள்நாட்டில் இருக்கக்கூடிய இந்தியனுக்கு வாக்குரிமை கொடுக்கக்கூடாது என்று சொல்வதற்கு என்ன தகுதி இருக்குன்னு கேட்கிறேன். அதுக்கு மட்டும் பதில் சொல்ல சொல்லுங்க. அப்படி தமிழ்நாட்டுக்காரன் மட்டும்தான் தமிழ்நாட்டில் வாக்களிக்க வேண்டும் என்றால் இங்கு தமிழை தாய்மொழியாக கொள்ளாத, தமிழை தமிழ்நாட்டை பூர்வீகமாக இல்லாத அனைவரின் வாக்குரிமையை நீக்கு. தெலுங்கு பேசக்கூடியவர்கள், கன்னடம் பேசக்கூடியவர்கள், மலையாளம் பேசக்கூடியவர்கள், துளு பேசக்கூடிய மக்களுக்கெல்லாம் வாக்குரிமை கிடையாது. தெலுங்கு பேசுறவங்க போய் தெலுங்கானாவிலே ஆந்திராவிலே வாக்குரிமை வாங்கிக்கங்க, மலையாளம் பேசக்கூடியவங்க போய் கேரளாவில் வாக்குரிமை வாங்கிக்கங்க, கன்னடம் பேசுறவங்க வந்து கர்நாடகாவில் போய் வாக்குரிமை வாங்கிக்கங்க அப்படின்னு ஒரு முடிவு எடு. இங்கே இருக்கிற திமுக அமைச்சர்கள் இருக்கிற பத்து பேர் தெலுங்கர். எங்க சினிமா துறை முழுவதும் இருக்கக்கூடிய நாற்பது விழுக்காடு எம்ப்ளாயிஸ் தெலுங்கர்கள். இன்னைக்கு அவங்களை வெளியேற்ற முடியுமா? தெலுங்குன்னு சொல்லி வெளியேற்றுறது நியாயமா இருக்குமா? அவங்க ஓட்டுரிமை மறுக்கிறது நியாயமாக இருக்குமா?
இருக்கு.
அதே போல தானே இவனும். அவன் ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி நாயக்கர் காலத்தில் வந்தான், விஜயநகர பேரரசு கா காலத்தில் வந்தான், இங்கேயே தங்கிட்டான், இங்கேயே வாழ்ந்துட்டான், இங்கே இங்கே படிச்சுட்டான், தமிழ் படிக்கிறான், எல்லாம் படிக்கிறான். பல வட இந்தியாவில் வந்திருக்கக்கூடிய லேபர்ஸு கவர்மெண்ட் ஸ்கூலில் தமிழ் படிக்க வைக்கிறான் தான் பிள்ளைங்க. தெரியுமா உங்களுக்கு? நான் வேணா ஆதாரம் தரேன், ஆள் அழைச்சிட்டு வரேன், நீங்கள் வேணா இன்டர்வியூ எடுங்க. தமிழ் பள்ளிக்கூடத்தில் கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்க வைக்கிறாமா பிள்ளைய? எந்த திமுக காரன் கவுன்சிலர் தான் பிள்ளை கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்க வைக்கிறான்? எந்த கவுன்சிலர் தனக்கு உடம்பு முடியலன்னு கவர்மெண்ட் ஆஸ்பத்திரிக்கு போறான்? உடல் உழைப்பை கொடுக்குறான், நேர்மையாக உழைக்கிறான். ஆறு மணிக்கு வேலையை ஆரம்பிச்சு நைட் எட்டு மணி வரைக்கும் வேலை செய்கிறான். உன் மாநிலத்தினுடைய உள்கட்டமைப்பு வசதி மேம்படுத்துவதற்கும் உன் பொருளாதார நிலை அதனால் உயர்வதற்கும் அவன் உழையா உழைக்கிறான். அவனுக்கு வாக்குரிமை மறுக்கணும்னு சொல்றது உனக்கு என்ன தகுதி இருக்கு? உன்னுடைய தமிழ் தேசியம் இங்கே செத்துப்படுன்னு சீமான் நினைக்கிறாரு, இங்கே திராவிட தேசியம் செத்துப்படுன்னு மற்ற கட்சிகள் நினைக்கின்றன. தேசியம் வளரணும்னு நாங்கள் நினைக்கிறோம். ஒரே நாடு ஒரே ரேஷன் அட்டைன்னு கொண்டு வந்தார்ல, கொண்டு வந்தோம்ல. பீகாரில் ரேஷன் கார்டு வாங்கி தான் இங்கே நீ ரேஷன் பொருள் வாங்கிக்கலாம்னு சொல்கிறோம்ல, அந்த சிஸ்டம் இருக்குல்ல. ஏன் பீகாரில் உள்ளவங்க ஓட்டு போடக்கூடாது, ஒடிசாவில் உள்ளவங்க ஓட்டு போடக்கூடாது? அவன் ஓட்டு போடுறது மட்டும் அவன் சிந்திக்க முடியாது, சிந்திக்க திறன் இல்லாதவன் நீங்கள் எப்படி சொல்ல முடியும்? திமுக வேண்டுமா, அண்ணா திமுக வேணுமா, பிஜேபி வேணுமா, தமிழ் தேசியம் வேணுமா, தேசியம் வேணுமா, திராவிட தேசியம் வேணுமா சிந்திச்சு ஓட்டு போட போகிறான். ஒரு பர்சன்ட் தானம்மா, அறுபத்தஞ்சு லட்சம்.
வரட்டுமே. அதில் நீ ஒரு செனாரியோ கொண்டு வா, ஒரு டெட்லைன் கொண்டு வா, தேர்தல் ஆணையத்தில் போய் உட்காந்து பேசு. ரெண்டாயிரத்துலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரைக்கும் இங்கே வந்து குடியேறுவதற்கு மட்டும் நீங்கள் வாக்குரிமை கொடுங்க, பர்மனெண்ட்டாக இங்கே தங்குனவன் யாருன்னு நாங்கள் கண்டுபிடிச்சி டேட்டா தர்றோம், அவனுக்கு வாக்குரிமை கொடுங்க. ஆறு மாதத்துக்கு வந்தவன் ஒரு வருஷத்துக்கு வந்தவன்லாம் கொடுத்துடாதீங்க, எங்களுடைய தேர்தல் பார்வையே மாறி போயிடும் அப்படின்னு போய் பேசு. அதுக்கு யோக்கியதை இருந்தால், அதுக்கு டேட்டா இருந்தால் போய் பேசு. ஒட்டுமொத்தம் கொடுக்கக்கூடாதுன்னா அவன் உழைப்பு வேணும், அவன் உழைப்பை நீ சுரண்டி திம்ப, ஆனால் அவனுக்கு எதுவும் தரமாட்டேன். தமிழ்நாடு அரசாங்க கட்டுமான பணிகள் நான் நார்த் இந்தியன் வேலை செஞ்சுட்டு இருக்காமா, பீகாரி வேலை செஞ்சுட்டு இருக்காமா? தமிழ்நாடு அரசு போடக்கூடிய ரோட்டில் தான் நார்த் இந்தியன் வேலை செஞ்சுட்டு இருக்காமா? நீங்கள் செம்மொழி பூங்கா, அந்த பூங்காக்கெல்லாம் போங்க, அங்கே கார்டனிங் வேலை பண்ணுறவன் நார்த் இந்தியன் இருக்கான், ஹோட்டலில் இருக்கான், எந்த இடத்துல அவன் இல்லை. உழைப்பு உழைக்கிறதுனால தரான், வேலை தரான். ஏமாத்துறவனுக்கு தருவானா? சீட் பண்ணுறவனுக்கு தருவானா?
மாட்டாங்க.
அவன் உழைக்கிறான்னே அவனுக்கு வாக்குரிமை கொடுத்தான்னா? அதுக்கு ஒரு டெட்லைன் கேளு, டெட்லைன் கேளு தேர்தல் ஆணையத்தில்.
ஓ.
ஒரு பத்து வருஷம் தங்கிட்டவங்களுக்கு மட்டும் கொடுங்க, எல்லாருக்கும் நீங்கள் குருட்டாம்பக்கா கொடுத்துடாதீங்க அப்படின்னு சொல்லு. அவன் பீகார்லேயோ ஒடிசாவிலிருந்தோ மத்த மத்திய பிரதேசத்திலிருந்தோ உத்தரப்பிரதேசத்திலிருந்தோ வந்திருந்தால் அங்கு வாக்குரிமையை கேன்சல் பண்ணிட்டானா இல்லையா, அங்கே அவனுக்கு வாக்கு இருக்கா இல்லையா என்ற ஊர்ஜிதம் படித்துக் கொண்டு அவனுக்கு இங்கு வாக்குரிமை கொடுங்கன்னு சொல்லு. ஒட்டுமொத்தம் நீ வந்து எல்லாத்தையும் எடுத்துட்டாக்கா அப்போ கருணாநிதி குடும்பமே ஓங்கோலில் போய் தான் ஓட்டு போடணும். மு க ஸ்டாலின், உதயநிதி ஸ்டாலின், துர்கா ஸ்டாலின், தயாள் அம்மாள், கனிமொழி எல்லாரும் ஓங்கோலுக்கு போய் ஓங்கோல் சட்டமன்ற தொகுதியில் தான் ஓட்டு போடணும். இங்கே ஓட்டு போடக்கூடாது, இங்கே முதலமைச்சராக இருக்கக்கூடாது. அப்படி ஒரு நிலைப்பாடு எடுப்போம். தமிழ் பேசணும் மட்டும்தான் தமிழ்நாட்டில் ஓட்டுரிமை நிலைப்பாடு சொல்லு. அதை சீமான் சொல்லுவார், மற்றவங்களும் சொல்ல மாட்டாங்க.
ஆமா, நிச்சயமா சார். இந்த தலைப்பு குறித்து எங்க கூட பல கருத்துக்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.